என் அருமை தமிழ் நண்பர்களே, அன்பர்களே, மீண்டும் ஒருமுறை தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENATCHI மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். தற்கால வாழ்வில், மக்கள் வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருள்களாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலமும் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். குறளின் பொருளையும் கதையையும் இணைந்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். தற்போது அவர் எழுதிய அடக்க உடைமை என்ற அதிகாரத்தில் ஐந்தாம் குறள். இது எண்ணிக்கைப்படி நூற்றி இருபத்தி ஐந்தாம் குறள். குறள் என்னவென்றால், எல்லாருக்கும் நன்றாம் பணிதல், அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. இதன் பொருள் என்னவென்றால், பணி உடையவராக ஒழுகுதல் பொதுவாக எல்லாருக்கும் நல்லதாகும். அவர்களுள் சிறப்பாக செய்பவர்க்கே மற்றொரு செல்வம் அது போன்றதாகும். கதையை பார்ப்போம். ராஜலட்சுமி உடலால் மனதால் களைத்து வீட்டிற்கு வந்தால் கணவன் ராஜராஜன் என்னவென்று விசாரிக்க, ஹோட்டல்ல சமையல் ரூம்ல அதிக வேலை, அப்படி செய்ய வைக்கிறார் ஹெட் குக். நான் செய்கிற வேலையெல்லாம் அவர் செய்ததாகவும் என் பாங்கில் செய்யும் உணவுகளை அவர் பாங்காக சொல்லி முதலாளியிடம் நல்ல பேர் வாங்குவதாக கூறினாள். டிப்ளமா எலக்ட்ரிக்கல் படித்திருந்த ராஜராஜன் தான் வேலை செய்யும் இடத்திலேயும் கான்ட்ராக்ட் எடுத்த இன்ஜினியர் என் வேலை நுணுக்கத்தை அவர் செய்வதாக கூறி நல்ல பெயர் எடுத்து வருகிறார் என்று வருந்தி கூறினார். இருவரும் பக்கத்து கிராமம், பெரிய குடும்பத்திலிருந்து பிழைக்க டவுனுக்கு வந்தவர்கள். முப்பது பேர் இருந்த கூட்டு குடும்பத்தில் ஏழ்மையில் உழைத்து அதனால் சமையல் முதல் படிப்பால் எலக்ட்ரிக்கல் வேலை வரை சேதமில்லாமல் செய்ய தெரிந்தவர்கள். கற்பனையால் அதிக திறமை புதுமை செய்ய தெரிந்தவர்கள். முருகா நீதான் காப்பாற்றணும் என இருவரும் வேண்டி குழந்தைகள் பத்தாம் வகுப்பு ஹேமா, ஒன்பதாம் வகுப்பு மணியை கவனித்து வேண்டியதை செய்து வந்தனர். ஹேமா பள்ளி அறிவியல் கண்காட்சியில் வைத்த அடுக்குமாடி குடியிருப்பு டேங்க் மூலம் வேகமாக வரும் நீர் மூலம் சிறிய டைனமோ மூலம் மின்சாரம் உண்டாக்கி சிறிய யூபிஎஸ் மூலம் சேமித்து அதை பயன்படுத்துவது என்ற ப்ராஜெக்ட் பரிசும் பாராட்டும் பெற்றது.
ராஜலட்சுமி வேலை செய்த ஹோட்டல் முதலாளி கண்ணன் தன் மகள் செய்த ப்ராஜெக்ட் பார்க்க வந்தவர் ஹேமா ப்ராஜெக்ட் பார்த்து பாராட்டி உதவி செய்து ராஜராஜனையும் பாராட்டி ராஜராஜன் ராஜலட்சுமி கணவன் என்பதையும் அறிந்து கொண்டார். ராஜராஜன் பணிவாக தான் செய்த மற்ற ப்ராஜெக்ட் பற்றி சொல்ல ஹோட்டல் முதலாளி கண்ணன் தன் புது வீடு கட்டிக் கொண்டிருப்பதாகவும் அதற்கு எலக்ட்ரிக்கல் வேலைக்கு அழைத்து செய்ய சொன்னார். இந்த பழக்கத்தால் ராஜலட்சுமி நேரடியாக முதலாளி கண்ணனிடம் பழக முடிய அவள் அவரிடம் நேரடியாக பல பக்குவ உணவு, ஸ்நாக்ஸ், பானங்கள் சொல்ல அவரை அதை அனுமதிக்க ஹோட்டல் கஸ்டமர்கள் குப் என அதிகரித்தனர். ஹெட்குக் மூலம் இதனால் பிரச்சனை வரும் என்று யூகித்து இருந்த ராஜலட்சுமி அவரது பல சூழ்ச்சிகளிலிருந்து உணவு பதார்த்தங்களையும் தன்னையும் காத்து கொண்டார். ராஜராஜன் தனியாக எலக்ட்ரிக்கல் வேலை மூலம் சம்பாதிப்பது தெரிந்து அவரது முந்தைய கான்ட்ராக்ட் இன்ஜினியர் ராஜராஜனை டிஸ்மிஸ் செய்தார். இதனால் வருவாய் இழப்புதான். கண்ணன் தன் மகன் நண்பர்கள் மூலம் பல குடும்ப கட்டுமான வேலையில் சேர்த்துவிட பிரச்சினை சற்று மட்டுப்பட்டது. கண்ணன் வீட்டு கிரக பிரவேசத்தில் ராஜலட்சுமி உணவு தயாரிப்பு என்றாக அந்த ராஜராஜன் ராஜலட்சுமி வேலைகளை பாராட்டாதவரே இல்லை எனலாம். அதனால் பல வாய்ப்புகள் வந்தபோதும் இருவரும் கண்ணன் ஹோட்டல் குடும்பத்திற்கு விசுவாசமாகவே இருந்தனர். ராஜலட்சுமி ஹோட்டல் ஹெட்குக் தங்குமிடம் சம்பள உயர்வு பாராட்டு என அடைந்தால் ராஜராஜன் சொந்தமாக எலக்ட்ரிக்கல் பொருள் வாங்கி கான்ட்ராக்ட் வேலையில் சம்பாதிக்க ஆரம்பித்தான். நடுவில் ஹேமா கேட்டரிங் படித்து முதலிடத்தில் தேறினாள். மணி பொறியியல் சிவில் படிப்பு படித்து வேலை எதிர்பார்த்திருந்தான். கண்ணன் ஹோட்டல் முதலாளி காலத்திற்கு பிறகு அவரது மகனின் அனுமதியுடன் சொந்தமாக ஹோட்டல் கட்டிட கான்ட்ராக்ட் எடுத்து நடத்தினர். இதற்கு ராஜராஜன் பயன்படுத்திக் கொண்டனர். ஹேமா மணி படிப்பு பணிவு அடக்கமாக தாய் தந்தையரிடம் பிறர் தேவை அறிந்து நடக்கும் விதம் திறமை யாவும் அவர்கள் முன்னேற்றத்திற்கு உதவின. தொழில் செழித்து செல்வம் சேர்ந்தாலும் குணநலன்கள் தொடர்ந்தனர், வாழ்ந்தனர், வாழ வைத்தனர். இத்துடன் இக்கதை முடிவுகிறது. அன்பு நண்பர்களே, நம் வாழ்வில் தொழில் செய்யும் பொழுதும் சரி, வாழ்வில் வாழும் போதும் சரி, பிறர் நம்முடைய திறமைகளை பயன்படுத்திக் கொள்வதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அந்த மாதிரி சமயங்களில் நாம் எடுக்கும் நடவடிக்கைகள் அடக்கத்துடனும் பொறுமையுடனும் இருந்தால் அவை ஒளி பெறும், அவை பாராட்டப்படும். இந்த பணிவு நம் பரம்பரைக்கே வரும். இதுவும் ஒரு செல்வம் போல நமக்கு தக்கும் என்பதை திருவள்ளுவர் இக்குறள் மூலம் வலியுறுத்துகிறார். இக்கதையும் அதனையே வலியுறுத்துகிறது. வேறொரு கதையுடன் அதன் பொருளுடன் கருத்துடன் உங்களை மீண்டும் சந்திக்க வரும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENATCHI மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் படங்களும் நிகழ்வுகளும் கற்பனையானவை. எதையும் யாரையும் குறிப்பிடுவன அல்ல. அவை கதை சொல்ல வந்தவை. இக்கதைகளை மற்றவர்களுக்கு அனுப்பி இலக்கிய பணி செய்திட கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் முருகன் அருளால் தமிழ் மேலும் வளர்ந்திட வேண்டி உங்களிடம் விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.